அனைவருக்கும் வணக்கம். இது Krishoba Academy Krishnan. Very good morning to all. <clears throat> இந்த வீடியோ பதிவில் மூன்று முக்கியமான தகவல் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஸ்கெடியூல் டூ வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டோம். நம்ம ஸ்கெடியூல் டூக்கு உண்டான மாடல் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் நம்ம குரூப்பில் வந்து நம்ம அமைச்சிருக்கோம். ஸோ அந்த model test question paper schedule two முடித்தவங்க அந்த டெஸ்ட் எழுதி பாருங்கள். இன்றைக்கி ஸ்கெடியூல் த்ரீ வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? அந்த ஸ்கெடியூல் த்ரீயோடைய போர்ஷன் என்னென்ன, அது எப்படி கோத்ரூ பண்ணுங்கிறது நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கமெண்ட் வந்து நேற்று வந்துருந்துச்சு. ஸோ இந்த கமெண்ட் வந்து உங்களுக்கு நான் காட்டணும் அப்படின்ட்டு கூட நான் கம்யூனிட்டி டேப்பில் கூட போட்டிருந்தேன். பட் அது எவ்வளோ பேர் எந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த வீடியோ பதிவில் அதையும் சொல்லிவிட்டு ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது தகவல், அதையும் நான் சேர்த்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ இது ஒரு நண்பர் வந்து நேற்று நான் ஒரு வீடியோ பதிவு நான் கொடுத்துருந்தேன். ஸோ எல்லோரும் வந்து குரூப் ஃபோர்லேருந்து வெளியில் வந்துட்டு குரூப் டூக்கு வந்து பார்த்தோன்னா மும்முரமாக படிக்க ஆரம்பிங்க, அதுலேருந்து மனசு அதுலேருந்து வெளியில் வந்துட்டு இந்த எக்ஸாம் படிங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இதில் பாருங்கள், இவர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது நம்மளுடைய ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான். சார் நான் ஜெயிப்பேன் சார், ஆனால் இப்போது சிமெண்ட் மூட்டை தூக்குற வேலை செஞ்சிட்ருக்கேன், மன அமைதியுடன் குரூப் டூவில் ஜெயிச்சிடுவேன்னு ஒரு தன்னம்பிக்கையில். அதாவது இவர் சிமெண்ட் மூட்டை தூக்குற வேலை செஞ்சிட்ருக்கார். ஓகேங்களா? செஞ்சுக்கிட்டே அந்த வேலை செஞ்சுக்கிட்டே படிக்கிறாரு. சார் நான் சிமெண்ட் மூட்டை தூக்குற வேலை செஞ்சிட்ருக்கேன் சார், எனக்கு படிக்க டைம் இல்லை சார், என்னால் முடியுமா முடியாதான்னு தெரில சார், ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்குது சார், படிக்க முடியல சார். அப்படிலாம் எதுவுமே சொல்லல. சிமெண்ட் மூட்டை தூக்குற வேலை செய்கிறேன், ஆனால் மன அமைதியுடன் குரூப் டூவில் ஜெயிச்சிடுவேன்னு ஒரு தன்னம்பிக்கையில். புரியுதுங்களா உங்களுக்கு? அவர் முடியலன்னு சொல்லலை, நான் ஜெயிப்பேன் சார், நான் சிமெண்ட் மூட்டை தூக்குற வேலை தான் செய்கிறேன், ஆனால் ஜெயிப்பேன் சார்னு சொல்கிறாரு. ஒரு தன்னம்பிக்கை எனக்குள்ளே இருக்குங்கிறார். புரியுதுங்களா? அதாவது அவர் கஷ்டப்படுறத அவர் பெருசாக பார்க்கல. ஏன்னா அவர் கஷ்டப்படுறதுங்கிறது ஒரு பார்ட்டாக இருந்தாலும் அவருடைய சிந்தனை ஃபுல்லாக வந்து எக்ஸாமை நோக்கி இருக்குது. அதனால் அந்த கஷ்டம் அவருக்கு பெருசாக தெரில. ஏன் இந்த இந்த குரூப் டூவில் நான் வேலை வாங்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறார். என்ன இந்த வேலை தானே, சிமெண்ட் தானே தூக்கி போட்டு போயிடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. பட் சிமெண்ட் தூக்குற வேலை எவ்வளோ கஷ்டன்ட்டு எனக்கு தெரியும். நான் தூக்குனது கிடையாது. பட் என்னுடைய ஃப்ரெண்டோடைய ஃப்ரெண்டோடைய அண்ணா வந்து பார்த்தோன்னா அந்த வேலை செய்கிறாங்க. ஸோ ஒரு டைம் வந்து நான் நேரில் பார்த்தேன். எனக்கு அப்படியே ஆச்சரியமாக இருந்துச்சு, எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு வேலை அப்படிங்கிறது. ஏன்னா மூட்டை தூக்குற வேலைன்னா எந்த மூட்டைனா தூக்கி போட்டுடலாம்ப்பா, அதுக்கு உடம்புல கொஞ்சம் பலம் இருந்து இது பண்ணால் போதும். ஓகேங்களா? அதுவும் வந்து ரெகுலராக தூ அவங்களுக்கு முதுகு வலிலாம் அந்த அளவுக்கு இருக்கும். பட் சிமெண்ட் தூக்குற வேலைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்ட் தூளே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க கையில் அப்படியே ஒட்டி மூஞ்சி ஃபுல்லாக இதாகி அது மூச்சே விட முடியாது. ஓகேங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கு பை மூ தலை மேலே போட்டுக்கிட்டு தான் அது பண்ணுவாங்க. ஸோ இந்த ஃபோட்டோ பாருங்கள், அந்த சிமெண்ட் பாருங்கள், தலையில் வந்து அந்த சாக்கு பை போட்டுப்பாங்க. ஓகேங்களா? சரி, சாக்கை போட்டுப்பாங்க. போட்டுட்டு அது மேலே தான் வந்து பார்த்தோன்னா அந்த மூட்டையை வச்சு தூக்கிட்டு போவாங்க. ஸோ அன்னைக்கு ஃபுல்லாகவே அவங்களுக்கு அந்த அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த சிமெண்ட் வந்து போகவே போகாது. ஒரு தடவைக்கு நாலு தடவை குளிச்சா தான் திரும்ப அடுத்த நாள் அவங்க வேலைக்கு போகணும். அதே இதில் தான் அவங்க சாப்பிடுவாங்க, ஓரளவு கையை கழுவிட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அது எவ்வளோ கஷ்டமான வேலை. அதாவது அந்த சிமெண்ட் மூட்டை தூக்குற கஷ்டங்கிறத தாண்டி அது அந்த அதில் அது மூச்சே விட முடியாது நமக்கு. ஒன்றும் இல்லை, பவுட்ரு அடி பவுட்ரு கொஞ்சம் நிறைய போட்டு அடித்தாலே மூச்சு விட முடியாது. சிமெண்ட்டுங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஸோ அந்த வேலை செஞ்சும் அந்த வேலையை செஞ்சால் எவ்வளோ டயர்டாக இருக்கும், உடம்பளவுலையும் சரி, ஓகேங்களா, எவ்வளோ டயர்டாக இருக்கும். நமக்கு வந்து படுத்தா போதுன்ட்டு தான் தோணும். நம்ம சாதாரணமாக நாலு படிக்கட்டு ஒரு வெயிட்டை தூக்கிட்டு வந்து வச்சுட்டு க நைட்டு முதுகு வலி வந்துடும், கை வலி வந்துடும். அதுக்கு மத்தியில் நான் இவரை வந்து நான் வந்து மற்றவங்களாம் வந்து கஷ்டப்படலை அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுப்பா. எல்லாருக்குள்ளேயும் இப்போ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு கஷ்டம் இருக்குது. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிறவங்க வீட்டு வேலையை அவ்வளோ வேலையை செஞ்சுட்டு பசங்களையும் பார்த்துக்கிட்டு துணி துவைச்சிக்கிட்டு சமைச்சிக்கிட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிற டைமில் அவங்களும் படிக்கிறாங்க. அதுவும் ஒரு கஷ்டமான வேலை தான். நான் எல்லாத்தையுமே சொல்கிறேன், ஓகேங்களா. ஸோ இந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், குடும்பத்துக்காக அதை பண்ணுறாரு. ஓகே, நம்ம போயிட்டு குடும்ப சூழ்நிலைக்கு வேலைக்கு போயிட்டு நம்ம வந்து படிக்கலான்னு. பட் அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குங்கிற இந்த நம்பிக்கை எல்லாருக்குள்ளேயும் வரணும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் காட்டி நீங்கள் வந்து படிக்கணுங்கிறதுக்காக நான் சொல்ல கிடையாதுப்பா. ஜென்ரலாக தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் எப்பவுமே எல்லோரும் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, நமக்கு மட்டும்தான் இப்படி கஷ்டம் இருக்குது, நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கடவுள் பண்ணுறாரு, நாம் மட்டும் தான் இப்படி இருக்கோம் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. எல்லாருக்குள்ளேயும் ஆயிரம் போராட்டம். உன் பிரச்சனை உனக்கு பெருசாக தெரியுது அப்படின்னா மற்றவங்களோட பிரச்சனைலாம் நீ நேரில் போய் பார்த்தீங்கன்னா உன் பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லைன்ட்டு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. வேறு யாருமே சொல்ல தேவையில்லை, வேறு யாருமே உங்களுக்கு எக்ஸ்பிளைனே பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு கண் எதிர நீங்கள் பார்த்தாலே போதும், பா நம்மளாம் எவ்வளோ பரவாயில்லடா, நம்ம நம்ம இதுக்கே இவ்வளோ புலம்புறமே, அவங்க இடத்துல இருந்தால் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு நினைக்க தோணும். ஸோ மைண்டில் அது மட்டும் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. உங்களுக்கு மட்டும் பிரச்சனைகள், உங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வந்து சூழ்நிலைகள் வருது, நம்மளால் மட்டும்தான் படிக்க முடியாமல் போகுது அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே எல்லாருக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை, ஒரு சூழ்நிலை, படிக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் எல்லாத்துக்கும் அமையுது. பட் அதையும் தாண்டி ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஏதோ ஒரு இதை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிறத மட்டும் உறுதியாக வச்சுங்க, ஓகேங்களா. நான் எப்போவுமே நினைக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அது உங்களையும் தேடிட்டு இருக்கிறதுங்கிற மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இது நான் அடிக்கடி வந்து என் வீட்டில் சொல்லுவேன். நம்ம ஒரு ஒரு விஷயத்தை தேடுறோம், அந்த தேடுற அந்த ஒரு விஷயம் நம்மளையும் தேடிக்கிட்டு இருக்கோம். நம்ம ரெண்டு பேரும் தேடினா தான், நானும் தேடணும், என்னை தேடிட்டு இருக்க அதுவும் என்னை தேடினா மட்டும்தான் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்க முடியும். நீங்கள் தேடுறது என்ன? டிஎன்பிசியில் வேலை. அந்த டிஎன்பிஎஸ்சி வேலையும் உங்களை தேடிட்டு இருக்கோம். நீங்கள் சோர்ந்து உட்காந்துட்டிங்கன்னா அது உங்களை தேடுறதை விட்டுரும், வேற ஒரு ஆள் தேடிட்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் தேட தேட தான் அவரோட இடத்துக்கு நீங்கள் போக முடியும். அவங்க உங்கள் இடத்துக்கு வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. ஜாப் உங்களை தேடி வரும்ன்ட்டு எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் தேடி போங்க, அதுவும் தேடி வரும். ரெண்டு பேரும் நேர் நேர் மீட் பண்ணிக்கும் போது கையில் போஸ்டிங் இருக்கும். புரியுதுங்களா? கொஞ்சம் அது மட்டும் பாருங்கள், வேறு ஒன்றுமே கிடையாது. படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு இந்த லாங்காக போய் நம்ம இப்போ குரூப் டூன்னா என்னது, ப்ரிலிமினரி பாஸ் பண்ணோம், அப்புறம் மெயின்ஸ் பாஸ் பண்ணோம். குரூப் ஃபோர்னால் ஒரே எக்ஸாம் எழுதணுமே அப்படி பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு மாற்றுங்க.
உடனே ஒரு தாட் வந்துடும், என்ன நான் ஓகே சார் நான் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணுவேன், மெயின்ஸ் பாஸ் பண்ணணும், நான் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் மெயின்ஸும் பாஸ் பண்ணது அப்போ தான் சார் நமக்கு வேலை. இங்கே நீங்கள் ஒரு சில விஷயத்துக்கு நீங்கள் ரொம்ப யோசிக்கிறீங்க, அடுத்தடுத்து போகிறதுக்கு வந்து அழகாக நம்ம வந்து குரூப் ஃபோரை ஒரே எக்ஸாம் எழுதிட்டு போயிடலாம் அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பை நீங்களே வந்து ஓகே நான் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து தான் நான் போய் குரூப் டூ போஸ்டிங்கு எனக்கு ப்ரமோஷன் மூலமாக கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அஞ்சு வருஷம் இங்கே கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அப்போ அந்த அஞ்சு வருஷம் கஷ்டப்படுறது நீங்கள் இங்கே அழகாக வந்து ஒரு மெயின்ஸுக்கு உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு போயிடலாமே அப்படி தான் நீங்கள் நினைக்க தோணணும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஏங்க நீங்கள் மெயின்ஸுக்கு ஒரு குவாலிஃபையான ஒரு ஸ்டூடெண்ட்டு அப்படிங்கிறது இந்த ப்ரிலிமினரியில் தான் காட்டுது. நீங்களே உங்கள் வட்டத்தை வந்து சுருக்கிக்கிறீங்க. கடவுள் உங்களுக்கு வந்து சரி ஓகே இவன் நல்லா சாப்பிட்ற பையன், நான்வெஜ்ஜில் நல்லா பயங்கரமாக சாப்பிடுவான் அப்படின்ட்டு ஒரு மட்டன் பிரியாணி, சூப்பரான ஒரு ஹைதராபாத் மட்டன் பிரியாணி உங்களுக்கு கடவுள் கொடுக்குறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஐயையோ எனக்கு இட்லியே போதும்ப்பா, மட்டன் பிரியாணி வேணாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த குரூப் ஃபோர் இட்லியவே நம்பிட்டுருக்கீங்க. ஓகே இட்லி சாப்பிட்லாம், இட்லி வெந்துட்டுருக்கு, ஒரு வருஷம் ஆகும், அடுத்த வருஷம் தான் இட்லி வரும். அது வரைக்கும் நடுவில் இருக்கிற மட்டன் பிரியாணி ஏன் விடுறீங்க? ஏங்க கிடைக்குது கிடைக்கல நான் தான் சொல்கிறேன்ல சார், ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணி மெயின்ஸ் எப்படி சார் ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணவனுக்கு மெயின்ஸ் பாஸ் பண்ண தெரியாதா? இவ்வளோ பேர் எழுதுறாங்க, இவ்வளோ பேர் எழுதுறதில்ல ப்ரிலிமினரி நீ மட்டும் தான் பாஸ் பண்ணியிருக்க. எவ்வளோ பேர் எழுதுறாங்க, அதில் இருபத்தி மூணாயிரம் பேர்த்தில் நீ ஒரு ஆள், சும்மா கிடையாது. பத்து லட்சம் பேர் எழுதுவாங்க, அதில் வெறும் இருபத்தி மூணாயிரம், ஒன் பர்சன்டேஜ் ஆஃப்ல வந்து நீயும் ஒரு ஆள். இது தூரம் வந்தவன் உனக்கு அடுத்தது வர தெரியாதா? அதெல்லாம் வந்துடலாம். நம்மளா ஒரு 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 சர்க்கிள் வரைஞ்சிக்கிறோம், இதில் பாஸ் பண்ணாலும் அதில் பண்ண முடியுமான்ட்டு. இதில் ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணுங்கள். பாஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சார் இதை பாஸ் பண்ணிட்டு மெயின்ஸ் பாஸ் பண்ண முடியுமா, நான் வேணாம் சார் நான் குரூப் ஃபோரே படிக்கிறேன்ட்டு அப்போ டிசைட் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் டிசைட் பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் உங்கள் நம்பர் உங்கள் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் ஒரு பிடிஎஃப்பில் உங்கள் நம்பர் இருக்கும்போது ஏதோ ஒரு பெருசாக நமக்கு கடவுள் நமக்கு வந்து நமக்கு பிளான் பண்ணி வச்சுருக்காரு, கண்டிப்பாக இந்த குரூப் டூ நமக்காகவே நமக்கு உழைப்புக்கு வந்து ஒரு கிஃப்டாக கொடுக்க போகிறாருன்ட்டு அந்த தருணத்தில் தான் நீங்கள் உணர்வீங்க. இப்போ உங்களுக்கு புரியாது. ஏன்னா இப்போ நீங்கள் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணலை, பாஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வேண்டாம்னு விட்டுட்டு போங்க பார்க்கலாம், விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா கடவுள் கொடுத்த இன்னொரு வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அதை கண்டிப்பாக உங்களோட முயற்சி கொடுப்பீங்க. இவ்வளோ தூரம் ப்ரிலிமினரியில் எழுத வச்ச நான் மெயின்ஸ் உங்களை எழுத வைக்க மாட்டேன்னா எனக்கு ஒன்றே ஒன்று தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிப்பேன். என்னென்னா எப்படியாவது பசங்களை குரூப் டூ ப்ரிலிமினரி வரைக்கும் நகர்த்தி கொண்டு போயிடு, அது மட்டும் நீ பண்ணிட்டு கடவுளே அப்படின்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிப்பேன். நானும் அதை தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா உங்களோட ஒரு திறமை, உங்களுடைய ஒரு பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல. பட் எனக்கு தெரியும்ல, நான் தெரிஞ்சு சும்மா இருக்க முடியாதுல்ல. எப்படியாவது பசங்களை ஓரளவு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாச்சும் படிக்க வச்சுட்டு அந்த எக்ஸாமில் போய் உட்கார வச்சுட்டு நான் போதும்டா, பத்தில் ஒரு ஏழு பேர் ஆறு பேர் பாஸ் பண்ணுவான்டா, எனக்கு அது போதும், அதை வச்சு நான் அடுத்து மெயின்ஸுக்கு வந்து அவங்களுக்கு கைட் பண்ணிவிடுவேன் அப்படின்ட்டு தான் ஒரு நப்பாசை தான். பட் பண்ணிடலாம். ஐம்பது பர்சன்டேஜ் ஒருத்தனை தாண்ட வச்சு ஒரு எக்ஸாம் ஹாலில் உட்கார வச்சு ஒரு நம்பிக்கை கொடுத்து உட்கார வச்சுட்டுனா போதும் எனக்கு.
என்ன வேணால் மேஜிக் நடக்கும். அந்த மேஜிக்காக நான் வெயிட் பண்ணுவேன். எவ்வளோ பேர்த்துக்கு அந்த மேஜிக் நடக்குதுங்கிறது நான் கண்ணெதிராக பார்ப்பேன் நான். பட் அது வரைக்கும் அவங்களை இழுத்துட்டு போகணும்ல, அதுதான் உங்கள்கிட்ட நான் பண்ணுறேன். அதுக்காக கட்டாயப்படுத்த மாட்டேன். பட் ரியாலிட்டி என்னங்கிறது சொல்லி புரிய வைப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யார் யாரெல்லாம் அதை புரிஞ்சுக்கிட்டு வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து வரீங்களோ அது உங்களோட விருப்பம். இல்லை சார் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் குரூப் ஃபோர் தான்னா அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம் தான். கடவுள் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே விட்டுருவார். நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அவரே விட்டுருவார், போடா நான் வேறு யாரையா பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுவார். நீங்கள் பார்த்துக்குங்க, உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை நீங்கள் எவ்வளோ தூரம் பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது கடவுள் பார்த்துட்டே தான் இருப்பார். அப்புறம் நீங்கள் நினச்சது கண்டிப்பாக கடவுள் கொடுத்த வாய்ப்பை நீங்கள் உதாசீனப்படுத்திங்கன்னா கடவுள் உங்களை உதாசீனப்படுத்துறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. ஓகேங்களா? ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு உங்களுக்கு இது எலிஜிபிளாக இருக்குது, நீங்கள் ஆல்ரெடி குரூப் ஃபோர் ஓரளவு நல்லா ப படிச்சிருக்கீங்க, இல்லை ஃப்ரெஷராக நீங்கள் குரூப் டூக்கு இப்போ தான் படிக்கிறீங்கனாலும் சரி, எலிஜிபிளாக இருக்குது, உங்களோட ப்ரெசன்ஸை வந்து எவ்வளோ எஃபோர்ட் உங்களால் கொடுக்க முடியுமோ கொடுத்து உங்களோட பெஸ்ட் அதில் கொடுத்துட்டு வந்துருங்க. நான் சொல்கிறேன் நான் தான் சொல்கிறேன், நீங்கள் பாஸ் ஃபெயில் ஆகுங்க, அதை பற்றி கவலையே கிடையாது. கிடைச்ச வாய்ப்பை நான் பயன்படுத்திட்டேன் சார், என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுத்துருக்கேன் சார், ரிசல்ட் எப்படி வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை சார், நான் அடுத்து குரூப் ஃபோர் படிக்கிறேன். அந்த குரூப் டூ முடிஞ்ச வேகத்தில் நீ குரூப் ஃபோர் படிக்க ஆரம்பிச்சுக்கோ, இல்லை ஆன்சருக்கு செக் பண்ணு, உன்னோட அந்த மார்க்கு வருதா, அடுத்து மெயின்ஸ் படிக்க ஆரம்பி, வரலையா நீ அடுத்து குரூப் ஃபோர் படிக்க ஆரம்பி, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. என் முயற்சி நான் கொடுத்துட்டேன், அவ்வளோதான். நான் படிக்காமலேயே எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுல நீங்கள் திருப்தி அடையவே முடியாது. நான் படித்து கிடைக்கலங்கிறதுல மட்டும் தான் திருப்தி அடைய முடியும். அதுதான் அடுத்த எக்ஸாமுக்கு உங்களை நோக்கி வந்து கொண்டு போக முடியும். ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி ஸ்கெடியூல் த்ரீக்கு உண்டான போர்ஷன் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழை பொறுத்த வரைக்கும் செவன்த் நியூ புக். ஓகேங்களா? ஐஎன்எம்மில் வந்து பார்த்தோன்னா டென்த்து ஹிஸ்ட்ரியில் ரெண்டு லெசன், லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் ரெண்டு லெசன், எயித்து ஹிஸ்ட்ரியில் நாலு லெசன். ஓகேங்களா? ஸோ லோ ஸ்டாண்டர்டில் நாலு லெசன், டென்த்து ஹிஸ்ட்ரி ரெண்டு லெசன். இதோட ஐஎன்எம் வந்து டோட்டலாக க்ளோஸ் ஆகும். மேக்ஸில் இருபத்தஞ்சி சம், வீடியோ நம்பர் பதினாறு டு இருபது, ஃபைவ் ஹண்ட்ரட் சம் சீரீஸில். சயின்ஸில் வந்து பார்த்தோன்னா நோய்கள் டாபிக். ஓகேங்களா? அதில் டென்த்தில் இருக்கக்கூடிய பாடங்கள் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம எங்கெங்கே படிக்கணுங்கிறது நான் சொல்கிறேன். கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஆக்சுவலாக பிப்ரவரி மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. மார்ச்னு இருக்குது, பிப்ரவரி மாற்றிக்கிங்க. ஸோ அது என்னென்ன லெசன்ஸ் இங்கே கொடுத்துருக்கேன், இதை ஒரு பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க, பாஸ் பண்ணிவிட்டு நோட் பண்ணி வச்சுங்க. ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்கால கிளர்ச்சிகள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்ககால எதிர்ப்புகள், நவீனத்தை நோக்கி வர்க்க. அப்புறம் லோ ஸ்டாண்டர்டில் பாருங்கள், வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும், மக்களின் புரட்சி, காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலை. இதெல்லாம் லோ ஸ்டாண்டர்டில் இருக்கிறது. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க. ஸ்கெடியூல் ஒன் டூ முடிக்காதவங்க முடிச்சுட்டு ஸ்கெடியூல் த்ரீ ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.